எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது பன்னெண்டாம் தேதி சங்கடஹர சதுர்த்தி, மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்பா. சதுர்த்திக்கு நம்மளுடைய பிள்ளையார் பூஜை வரும் பத்தியால விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வர சதுர்த்தி தினம் இது. ரொம்ப விசேஷமானது, ஆடி மாதத்தில் வருது. ஸோ அதனால் நன்னா நீங்கள் கேட் நீ நினைத்தது எல்லாமே நடக்கும், கேட்டது எல்லாமே கிடைக்கும். ஜென்ரலாகவே வந்துட்டு விநாயகருக்கு ரொம்ப எளிமையான தெய்வம் அப்படின்பா. அதாவது இந்த அருகம்புல் அப்படிங்கிறது அத்தனை மகத்துவமானது. கௌண்டல்ய முனிவர்னு ஒருத்தர் முனிவர் இருந்தார். அவர் வந்துட்டு ரொம்ப நல்ல வித்தையெல்லாம் நன்னா அறிஞ்சவர். அவர் அவர் நிறைய மகிமை உண்டு அவருக்கு. அவர் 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 பக்கத்தில் அவருடைய மனைவி துணைவி யாரும் இருக்கா இல்லையா, அவர் வந்துட்டு அவருடைய தோழிகள் எல்லாருமே தன்னுடைய கணவரை வந்துட்டு நன்னா அரசவை காமிச்சு அங்கே பாட்டெல்லாம் பாடி அவரை பற்றி நன்னா பேசி புகழ்ந்து பாடி அவர்கிட்டேருந்து நிறைய நாணயங்கள், ரத்தினங்கள், தங்க காசுகள், பொற்காசுகள், அதுக்கப்புறம் பணம் நிறைய எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து இவள்கிட்ட காமிச்சிட்டு எல்லாரும் போவா. இவர் மட்டும் ஒன்றுமே வாங்காதக்கு இந்த குடிலேயே இருக்காரே அப்படின்னு சொல்லி அவளுக்கு கொஞ்சம் மனசு சஞ்சலமாக இருந்தது. அப்போ வந்துட்டு அவ சொல்கிறா, என்னுடைய தோழிகள் எல்லாருமே எத்தனை பணக்க செல்வந்தராக இருக்கான்னு பற்றியால அவள் எல்லாரும் மகாராஜாவை பார்த்து எல்லாரும் பேசி அவர்கிட்ட போய் அவளுடைய முனி வாத்து முனிவர்கள் எல்லாருமே இந்த மாதிரி காசு பணம் சம்பாதிச்சுன்னு வந்து கொடுக்குறா. பட் நீங்கள் வந்துட்டு ஒன்றுமே இல்லாமல் இந்த குடிலேயே நம்பி உட்காந்துட்டு இருக்கேரே, இதுக்கு நன்னா இல்லை இதெல்லாம் அப்படின்னு சொல்லி அவள் சொல்கிறா. எனக்கும் கொஞ்சம் ஆசை இருக்காதா அப்படின்னு சொல்கிறா. அப்போ வந்துட்டு நீ இந்திரலோகத்துக்கே போகலாம், அத்தனை சக்தி இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லி தங்கிட்ட இருக்கிற அருகம்புல்லை எடுத்து அவள் கையில் கொடுத்து, நீ இந்திரலோகத்துக்கு போய் இதுக்கு இந்த அருகம்புல்லுக்கு ஈடாக எத்தனை காசு கிடைக்கிறதோ அத்தனை காசை நீ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அவருடைய மகிமையை வச்சு அவள் இந்திரலோகத்துக்கும் போயிடுறா. அவள் உடனே ரொம்ப நன்னா உபசரிக்கிறார் இந்திரன். அவளை கூப்பிட்டுட்டு என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் ரொம்ப தயங்குறாவோ. அதுக்கப்புறமா அவள்கிட்ட கேட்ட உடனே இந்த இந்த கொஞ்சோண்டு ஒரு சின்னதாக ஒரு அருகம்புல்லை கொடுத்து இதுக்கு ஈடாக என்ன கிடைக்குமோ திராசில் வச்சு அதை வந்துட்டு என்ன என்னுடைய சுவாமிகள் கேட்டார் அப்படின்னு சொன்னோன்னா சிரிக்கிறா எல்லாரும். இதுக்கு இடையே இணையா என்ன கிடைக்க போகிறது, சரி வெய்யி அப்படின்னு சொல்லிவிட்டு, இல்லை நீ என்ன கேட்டாலும் நான் தரேன், பட் இதுக்கு ஈடாக வேணும்னா என்கிட்ட தயவு பண்ணி நீங்கள் கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. இல்லை இல்லை, என்னுடைய சுவாமி சொன்னதை மட்டும்தான் நான் வந்துட்டு கேட்க முடியும், இல்லாட்டி அது தவறாக தப்பாக போயிடும், நான் வேறு ஏதாவது கேட்டாக்க அப்படின்னு சொல்கிறா. ஸோ அதனால அதுக்கு ஈடாக என்ன கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி திராசில் வைக்கிறா. ஒரு காசு வைக்கிறா, ரெண்டு காசு வைக்கிறா, பத்து காசு வைக்கிறா, நாணயங்களை வைக்கிறா. அது இந்த திராசு இந்த பக்கம் இறங்கவே இல்லை. அதாவது இந்த அருகம்புல் இருக்கிற பக்கம் இறங்கவே இல்லை. என்னடா இதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் நாணயத்தை வைக்கிறா. அதுக்கப்புறம் இன்னும் நிறையா பொற்காசுகளை வைக்கிறா, வெள்ளி நாணயங்கள், ரத்தனங்கள், கற்கள், மாணிக்க கல், அது இது வைடூரியம், ஏகப்பட்ட கற்களையும் கொண்டு வைக்கிறா. அவருடைய அவன் தன்னுடைய இந்திரா இந்திராணியுடைய வஸ்திரங்கள், அவளுடைய புடவைகள், அவளுடைய அவளுக்கு என்னெல்லாம் அணிகலன்கள் இருக்கோ அத்தனையும் கொண்டு வந்து வைக்கிறா. அது இறங்கவே இல்லை. அவர் தன்னுடைய ராஜ்யத்தையே நான் கொடுக்குறேன்னு சொல்லி அதையும் கொடுத்துறா. தன்னுடைய கிரீடத்தையும் எடுத்து வச்சுடுறார். இன்னொட்டும் அது இறங்கலை. உடனே நாரதர், இதுக்கப்புறமாவும் நீங்கள் வெயிட் பண்ணப்படாத, கவுண்டல்ய முனிவர் முனிவரோட வீட்டுக்கே நம்ம போயிடலான்னு சொல்லி அத்தனை பேர் இறங்கி கீழே வந்துடுறார். கீழே வந்த உடனே அப்போது சொல்கிறார், இந்த அருகம்புல்லுக்கு எத்தனை ஒரு மகிமை இருக்குன்னு காமிக்கிறதுக்காகத்தான் நான் இந்த மேலே அமிச்சேன் அவளை அப்படின்னு சொன்னோடனே, என்னை மன்னிச்சிருங்கோ, நானும் ரொம்ப அகங்காரமாக பேசிட்டேன்னு சொல்லி அவளுடைய மனைவியாரும் இந்திரனும் அப்புறம் தன்னுடைய அந்த கிரீடத்தை எடுத்து இந்திரனுக்கே கௌண்டல்ய முனிவர் போட்டு விடுறார். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி இந்த அருகம்புல்லுக்கு உண்டு. ஸோ இந்த மகா சங்கட சதுர்த்திக்கு கார்த்தாலிருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் யூஸ்வலாக ஜென்ரலாக பார்த்தாக்க விரதம் இருந்து சாப்பிடாமல் இருக்கணும். முடிஞ்சால் எல்லாரும் அப்படி நான் சொல்லலை, முடிஞ்ச வரைக்கும் ஒரு வேளையாவது சாப்பிடாமல் இருங்க. மூணு வேளையும் சாப்பிடாமல் இருந்தால் ரொம்ப விசேஷம். ஒரு வேளையாவது சாப்பிடாமல் இருந்து இந்த மாதிரி கொழக்கட்டை கடை பண்ண முடிஞ்சால் அதை பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி தீப தூபங்கள்லாம் காமிச்சு விநாயகருக்கு பூஜை பண்ணி அதுக்கப்புறமா கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ. கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும். அருகம்புல் வாங்கி அஞ்சு ரூபாய்க்கோ பத்து ரூபாய்க்கோ வாங்கி விநாயகர் படம் இருந்தாலும் சரி, அவருடைய சிலை இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் போட்டு வைங்கோ. கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே. ஆனால் அருகம்புல்லுக்கு அப்பேற்பட்ட ஒரு சக்தி இருக்குது, அவருக்கு மிகவும் பிடித்தமானது.